நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ఫ్రెండ్స్, ఈ వీడియోని చూడకముందు ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసి చూడండి. நண்பர்களே, இந்த வீடியோவில் கூடூர் சந்தையில் எடுத்த வளர்ப்புக்கேற்ற வெள்ளாட்டு கெடா குட்டிகளை பற்றி பார்க்கலாம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அதிகாலையில் தொடங்கி எட்டு ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும். ఫ్రెండ్స్, ఈ వీడియోలో మనం సాగుడుకు పనికొచ్చే మేకపోతు పిల్లల గురించి చూస్తాము. ఈ పిల్లలు మనం గూడూరు సంతలో ఎత్తినాము. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉంది. ప్రతి శుక్రవారం తెల్లవారుజామున స్టార్ట్ అయ్యి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా జరుగుతుంది. நண்பர்களே, திண்டிவனம் பக்கத்துலேருந்து ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க.
அது மஞ்சள் இது ஓ இது
அவங்களுக்காக இந்த குட்டிகளை எடுத்தோம். மொத்தம் ரெண்டு பேட்ச் எடுத்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பேட்ச், இது இல்லாமல் இன்னொரு பேட்ச் எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா ஜோடி பதிமூணு ஆறுநூறுன்னு சொல்லி எடுத்தோம். ஃப்ரெண்ட்ஸ், దీన్ని జత పదమూడు వేల ఆరు వందలు ఎత్తినాం. మొత్తం ఇరవై రెండు పిల్లలు. இது பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு குட்டி, ஜோடி வந்து பதினொன்று அறநூறுன்னு சொல்லி எடுத்தோம். கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளும் இருக்குது, சின்ன சைஸ் குட்டிகளும் கொஞ்சம் கலந்தா மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம பதினொன்று அறநூறுன்னு சொல்லி எடுத்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் ஏறின பிறகும் குட்டிகள் நின்றுது. ஒரு சில நேரங்களில் இந்த டைமில் கடா குட்டிகளே இருக்காது. இன்றைக்கி கொஞ்சம் குட்டிகள் இருந்தது. அதனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். மொத்த குட்டிகளையும் நம்ம இந்த வண்டியில் தான் போட்டிருக்கோம். ஜோடி வந்து பதினொன்று அறநூறு எடுத்தது, அப்புறம் பதிமூணு அறநூறு எடுத்தது. ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இந்த வண்டியில் இருக்குது. வண்டி அவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மொத்தம் வந்து நாற்பத்தி ஆறு குட்டின்னு நினைக்கிறேன். மொத்தம் పిల్లలు ఈ బండిలో మిక్సింగ్లో ఉన్నాయి. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க தீபாவளி வரைக்கும் வளர்த்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மூணு மாதம் வளர்த்து கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வரைக்கும் வச்சுருந்தா நல்ல ரேட்டு போகும். இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் வர்ற குட்டிகளை மட்டும் தீபாவளிக்கு கொடுத்துட்டு மற்ற குட்டிகளெல்லாம் பொங்கல் வரைக்கும் வச்சுருக்கலாம். என்னதான் ஆந்திர வெள்ளாடுகள் நல்லா வளரக்கூடிய ப்ரீடாக இருந்தாலுமே செம்மறி கெடா குட்டிகள் அளவுக்கு வளராது. அதனால் நம்ம பொங்கல் வரைக்கும் வச்சுருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வார்த்தை பேசுங்க, எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு சார் உங்கள் பேர் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பேர் சதீஷ். நான் மயிலம் பக்கத்தில் வெளியனூர் கிராமத்துலேருந்து வந்தேன்.
ம்
இங்கே ஆந்திரா பக்கத்தில் வந்து
ம்
ஊர் பேர் மறந்துட்டேன்.
கூடூர் சந்தை.
கூடூர், ஆ கூடூர் சந்தையில் என் ஃப்ரெண்டு மூலயமா வந்து இங்கே நல்ல ரேட்டுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு கெடா குட்டியாக நான் பார்த்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ வெள்ளாட்டில் கிடா குட்டியாக எடுக்கணும்னு சொல்லி வந்தீங்க.
வெள்ளாட்டில் வந்து கெடா குட்டியாக பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து வளர்த்து சேல் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஆசை.
ம் ம்
அதனால தான் நான் இங்கே வந்தேன்.
உங்கள் பிளான் வந்து தீபாவளி வரைக்கும் வளர்க்குற மாதிரியா
தீபா ஆமாம், தீபாவளிக்கு வளர்த்து நான் சேல் பண்ணுற மாதிரி அதுதான் என்னோடய ஐடியா.
ஐடியா? ஒரு வேளை உங்களுக்கு தீபாவளிக்கு எத்தனை நாள் இருக்குது சார்?
தீபாவளிக்கு வந்து இன்னும் த்ரீ மந்த் இருக்குது.
Three month.
Three மந்த்துக்குள்ளே நான் இதை வளர்த்து சேல் பண்ணுற மாதிரி ஐடியா.
ஆ ஒரு பிளானு.
ஆமாம்,
சரி சார். இப்போ குட்டி எத்தனை எடுத்தோம் நம்ம?
குட்டி மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு குட்டி எடுத்துருக்கோம்.
இந்த குட்டி பரவாயில்லையா உங்களுக்கு?
ஓகே, சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா குட்டி?
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது.
இப்போ நம்ம ரெண்டு பேட்ச் எடுத்தோம்ல, ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் எவ்வளோ எடுத்தது?
ஆமாம் சார். ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஆறு எட்நூறு, செகண்ட் பேட்ச் வந்து அஞ்சு எட்நூறு.
ஆ அஞ்சு எட்நூறு. சரி சரி. இந்த இந்த குட்டிங்க இப்போ நம்ம இப்போ இங்கே உள்ளே பார்த்துருப்பீங்க. இந்த குட்டிங்க வந்து நம்ம சைடு குட்டிங்களை விட கொஞ்சம் நீட்டு போக்குற
ஆமாம், இதுங்க வந்து நீட்டு போகமாக இருக்குது. நம்ம சைடு போ ஆடு வந்து அந்த அளவுக்கு ஹைட் வளராது, நீட்டும் கம்மியாக இருக்கும்.
வராது. ஆ
இது நல்ல நீட்டு போகமாக இருக்குது.
நீட்டு போக்கு உயரம் இருக்குது.
நல்ல வளர்ச்சி க்ரோத்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார், பார்க்கலாம். நீங்கள் இது முடிச்சுட்டு சேல்ஸு இது பண்ணும்போது ஒரு அப்டேட் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவேன் சார்.
ம் சரிங்க சார். எப்படி இருந்தது ப்ராஃபிட், எப்படி இது பரவாயில்லையான்றதை பா இது பண்ண சொல்லுங்கள்.
ஓகே ஓகே சார், நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு நான் பண்ணுறேன்.
ஓகே ஓகே சார். ஓகே. பரணா இல்லை கீழே தரையிலையா?
கிராமம் தான் சார்.
ஆ பரனில் வளர்ப்பீங்களா தரையிலையா?
இல்லை, தரையில் தான் சார். ஃபஸ்ட்டு இப்போ தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுபவம்.
சரி. ஆ
ஃபஸ்ட்டு தரையில் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மேடை போட்டு வளர்க்குறோம்.
சரி sir. Okay, thanks sir.
Okay sir, நன்றி.